எத்தனையோ பேர் சினிமாவில் அறிமுகமானாலும் ஒரு சிலர் மட்டுமே மக்களினுடைய மனதில் நீங்காதான் பிடிச்சிருவாங்க. அப்படி மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா மக்களுடைய வரவேற்பை பெற்று, அதோடு மட்டும் இல்லாமல் மிஸ் இண்டியா, மாநில விருது, பிக் பாஸு, கேரள நடிகர் சங்கத்தின் முதல் பெண் தலைவர் அப்படின்னு பதவி வகித்த ஸ்வேதா மேனன் யார் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். 31 ஆண்டுகால கேரள நடிகர் சங்கத்தின் வரலாற்றில் பெண் ஒருவர் தலைவராக தேர்வு செய்யப்படுவது எப்படின்றது ஃபஸ்ட்டு டைமு. கேரள நடிகர் சங்கமான அம்மா, அதாவது அசோசியேஷன் ஆஃப் மலையாளம் மூவி ஆர்டிஸ்டின் முதல் பெண் தலைவராக நடிகை ஸ்வேதா மேனன் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. 31 ஆண்டுகால கேரள நடிகர் சங்கத்தின் வரலாற்றில் பெண் ஒருவர் முதல் தலைவராக தேர்வு செய்யப்படுறது இதுதான். ஸ்வேதா மேனன் 1974 ஏப்ரல் 23 சண்டிகரில் பிறந்தவங்க. மலையாள திரைப்படங்களில் முன்னணி நடிகையாக வலம் வந்தவங்க. தொகுப்பாளினியாகவும் மாடலாகவும் தனித்த பெயர் வாங்கினவங்க. 1994ஆம் ஆண்டு ஃபெமினா மிஸ் இந்தியா பட்டத்தை இவங்க வென்றிருக்கிறாங்க. 1991ஆம் ஆண்டு ஜோமன் இயக்கிய மலையாள திரைப்படமான அனஸ்வரம் அப்படின்ற படத்திற்காக இவங்க வந்து பார்த்தோன்னா முதன் முதலாக சினிமாவுக்கு அறிமுகமானாங்க. பல மலையாள திரைப்படங்களில் நடித்த இவங்க தமிழ், ஹிந்தி போன்ற பிற மொழி படங்களிலும் நடிச்சிருக்காங்க. பறையும்போல், அதற்கப்புறமாக பல்ய கலக்காட்சி, சால்ட் அண்ட் பேப்பர் போன்ற படங்களில் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிச்சிருக்காங்க. தமிழில் நான் அவன் இல்லை, உயிரின் ஓசை, சலீம் போன்ற படங்களில் நடிச்சிருக்காங்க. குறிப்பாக 2009ஆம் ஆண்டு வெளியான பலேரி மாணிக்கம் ஒரு பத்திரகோல பாதகத்தின் கதை என்ற படத்திற்காகவும் 2011ஆம் ஆண்டு வெளியான சால்ட் அண்ட் பேப்பர் படத்திற்காகவும் 2 முறை சிறந்த நடிகைக்கான கேரள மாநில விருதை வாங்கியிருக்காங்க. தவிர சைமா பிலிம்ஃபேர் போன்ற விருதுகளையும் வாங்கியிருக்காங்க. ஸ்டார் வார்ஸ், டான்சிங் குயின் உள்ளிட்ட சில தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கிய இவங்க மலையாள பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிறாங்க. இதற்கிடையே ஸ்வேதா மேனன் ஆபாச படங்களில் நடித்ததாக சொல்லி அவர் மீது கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும்னு சமூக செயற்பாட்டாளர் ஒருவர் புகார் கொடுத்தார். இதனால் அவர் நடிகர் சங்க தேர்தல் நிற்கக்கூடாதுன்ற எதிர்ப்புகளும் இருந்துச்சு. இருந்தாலும் பல்வேறு சர்ச்சைகளையும் கடுமையான எதிர்ப்புகளையும் மீறி வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. இது மிகப்பெரிய அளவில் இப்போ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. எங்கேயுமே பெண்கள் வந்து தலையெடுக்கிறாங்க, முன்னுரிமை வந்து அவங்க வந்து வாங்க போகிறாங்க அப்படின்றது தெரிஞ்சால் நிச்சயமாக எல்லோரும் கிடையாது, ஆனால் ஒரு சிலர் அதற்கு ஆப்போசிட்டாக நிற்க தான் செய்வாங்க. அப்படி தான் இவங்களுக்கும் ஒருத்தர் நின்று இருக்கார். அந்த தடைகளையும் தாண்டி இப்போ வெற்றி அடைஞ்சிருக்காங்க. நம்மளுடைய சார்பாக அவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்ல விதமாக திரைத்துறையாளர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வாங்க அப்படின்னு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்டில் சொல்லுங்கள்.